நெஞ்சிருக்கும் எங்களுக்கு நாளை என்ற நாளிருக்கு வாழ்ந்தே தீருவோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கொங்குவில் குவிந்த கூட்டம், குஷியில் எடப்பாடி பழனிசாமி, திமுகவை மிரட்டிய மக்கள் திரட்சி. அந்த அளவுக்கு கூட்டங்க. உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்திருக்க மாட்டார். சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றாலும் இடம் பெற்றிருக்கும் அவ்வளவு கூட்டமானது கொங்கு மண்டலத்தில் நேற்று எடப்பாடி பழனிசாமிக்காக கூடியது. இந்த கூட்டத்தை பற்றி பேசுவதற்காக மட்டுமா இந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்று முக்கியமான விஷயம் தொடர்பாக இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக கூட்டத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க.
நூத்தி நாற்பதாவது சட்டமன்ற தொகுதி தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே உங்களை சந்திக்கின்ற பாக்கியத்தை நான் பெற்றிருக்கின்றேன். இந்த எழுச்சி பயணத்திலே அதிக மக்கள் கூடிய பகுதி இந்த பகுதி தான். தொண்டாமுத்தூர் அதிமுக கோட்டை.
சரி, கூட்டத்தை பார்த்துட்டீங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. இப்படி டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கின்ற இந்த தருணத்தில் தொண்டாமுத்தூர், குனியமுத்தூர் மற்றும் கிணத்துக்கடவு, அப்புறம் கோயம்புத்தூர் கிழக்கு இந்த பகுதியில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்காக வந்திருக்கின்றார். இப்படி செங்கோட்டையன் டெல்லி போய் வந்திருக்கிற இந்த தருணத்தில் கூட்டணி தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? ஏன்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். வாயிலடி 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 இல்லை, பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார் செங்கோட்டையன். இப்படி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டு கட்சி நடவடிக்கை எடுத்திருக்குது ஒருத்தர் மீது, அவங்கள டெல்லியில் இருக்கிறவங்க சந்தித்திருக்கின்றார்கள் என்றால் அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய நடவடிக்கைக்கு என்ன மரியாதை? அதிமுகவுடைய உள் விவகாரங்கள்ல பிஜேபி தலையிடலாமா? அவங்க கட்சி விவகாரங்கள்ல எடப்பாடி பழனிசாமி தலையிட்டா அவங்க ஒத்துக்குவாங்களா? மரியாதை நிமித்தமோ அல்லது மண்ணாங்கட்டி நிமித்தமோ எதுவா இருந்தாலும் சரி, எங்க சந்திப்பு எப்படியாப்பட்ட சந்திப்பா இருந்தாலும் சரி, ஒரு சர்ச்சைக்குரிய நபரை டெல்லியில இருக்கிறவங்க சந்திக்கலாமா? ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த மனத்தாங்கல் இருக்குமா இல்லையா? அதனால இந்த பிரச்சார கூட்டத்துல கூட்டணி தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன கருத்தை தெரிவிக்க போறார் அப்படின்னு ஆவல் எல்லாருக்கும் இருந்தது. அதுபோல தான் எனக்கும் இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நேற்று கூட்டத்தில் உண்மையாகவே குஷியாக தான் இருந்தாருங்க. அந்த கூட்டத்தில் எஸ்பி வேலுமணி கலந்துக்கிட்டாங்க, கூடவே வானதி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். எந்த கூட்டத்திலும் சரி கூட்டணி பற்றி பெருமையா பேசாத எடப்பாடி பழனிசாமி நேற்று டெல்லி போயிட்டு வந்த பிறகு செங்கோட்டையன் நம்மளை காயப்படுத்திட்டானே, அப்படின்ற வருத்தமெல்லாம் தாண்டி கூட்டணி தொடர்பாக பாசிட்டிவா பேசியிருக்கிறார். இதன் மூலமாக என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையனை சந்தித்தாங்களா சந்திக்கலையா என்ற விஷயமானது எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கு மட்டும் தெரியும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி நேற்று பிரச்சார கூட்டத்தில் குஷியா இருந்தார். கூட்டணி தொடர்பாக சொல்லுகின்ற பொழுது, இந்த கூட்டணியை கண்டு ஒட்டுமொத்த திமுகவும் கதறி கொண்டிருக்கிறது. ஒரு முதலமைச்சராக இருக்கின்றார், ஆளுங்கட்சியா இருக்குது திமுக. சட்டப்பேரவையில் முதலமைச்சரே எழுந்து, ஏங்க டெல்லியில நீங்க அதிமுக தலைமை அலுவலகத்தை தானே பார்க்க போறதா சொன்னீங்க, ஏங்க நேரா போய் அமித்ஷாவை சந்திச்சிங்க? சரி, அமித்ஷாவை சந்திச்சிங்க, ஆனா நீங்க பிஜேபியுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கூட்டணி இல்லைன்னு தானே சொன்னீங்க, ஏங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கூட்டணி வச்சிங்க அப்படின்னு தன்னை மறந்து அதிமுக இடத்துல வந்து முதலமைச்சர் கேள்வி கேட்கின்றார். இது அதிமுக, அது அவங்க கட்சி, அவங்க யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்பாங்க, அவங்கள எதிர்கட்சி வரிசையில் இருந்துட்டு நம்ம கேள்வி கேட்கிறோமே, இது நியாயமா இருக்குமா? இப்ப எடப்பாடி பழனிசாமி நான் திமுக இருக்கின்றாரா? அதுக்காக ஸ்டாலின் அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு? சோ அதிமுக பாஜக கூட்டணி ஒன்று சேர்ந்தால் திமுகவுக்கு எந்த அளவுக்கு பேதி ஆகுது, பீதி ஆகுது அப்படின்றது நான் சட்டப்பேரவையிலே பார்த்தேன். அதனால் அதிமுக பாஜக கூட்டணி ஒன்று சேர்ந்தால் மாபெரும் வெற்றிங்க. அதனால தாங்க இருபத்தி நான்கு மணி நேரம் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாகவே பேசிட்டு இருக்காங்க. அவங்க கூட்டணியானது கொள்கை கூட்டணியா இருக்கட்டும், எல்லாரும் ஒன்னா இருக்க வேண்டியது தானே, ஏன் தனித்தனி கட்சி வச்சு நடத்துறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டாரு. அது மட்டும் இல்லை, நம்ம கூட்டணி என்றாலே தேர்தலுக்காக தான் வைக்கிறோம், ஓட்டு சிதறக்கூடாது என்பதற்காக தான் வைக்கிறோம். கொள்கை அளவில் நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்திருந்தா ஒரே கட்சி ஆயிடலாமே. திமுக தலைவரை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி கொள்கை கூட்டணி கொள்கை கூட்டணி என்று சொல்லி சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளையும் அப்படியே அபேஸ் பண்ணிடுறாரு, தன்மயமாக்கிறாரு. பல கட்சிகள் வந்து திமுக கலைஞ்சு போயிருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு இருக்குது, அந்த கட்சிகளுக்கு வாக்கு இருக்குதா? நிர்வாகி இருக்காங்களா? திமுகவே மாறி போச்சு. ஆனா பாஜகவும் தனித்தன்மையுடன் பெரிய பலத்துடன் இருக்கிறது, அதிமுகவும் தனித்தன்மையுடன் தங்களுடைய கொள்கையில பெரிய பலத்துடன் இருக்கிறது. ஸோ இப்படி தனித்தனியாக தங்களுடைய கொள்கையுடன் வந்து தனித்த பலத்துடன் அதிமுக கூட்டணியில ஒவ்வொரு கட்சியா இணைவதனால அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்பதனால தான் சட்டப்பேரவையிலே முதலமைச்சர் எழுந்து எதுக்குங்க நீங்க பாஜகவுடன் கூட்டணி வச்சீங்க என்று அலறி கேட்டாருங்க. அப்பேற்பட்ட கூட்டணி நம்ம கூட்டணிங்க, இந்த கூட்டணியை எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது அப்படின்னு செங்கோட்டையனுக்கு பதில் சொல்லும் விதமாக, நீ யாரை வேண்டுமானால் சந்திக்கலாம் தம்பி, என்ன கதை வேண்டுமானாலும் விடலாம் தம்பி, ஆனா நீ டெல்லிக்கே போனாலும் இந்த எடப்பாடி பழனிசாமி சொல்றது தான் அங்க இருக்கிறவங்க கேட்பாங்க. அதை நீ தெரிந்து கொள்ளாம நீ அங்க போய் என்ன கோல் மூட்டினாலும் சரி, உன்னுடைய விருப்பு வெறுப்புகளை அங்க போய் தெரிவித்தாலும் சரி, இந்த எடப்பாடி பழனிசாமி தலை அசைக்காம முன்னாடி எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய திண்ணமான நம்பிக்கையாக இருந்தது.
அதுதான் வந்து டெல்லியில நடந்திருக்கிறது. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லுகின்ற பொழுது கூட எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒன்னா சேரக்கூடாதுன்னு சொல்றாரு, இவரை ரெண்டு ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவில் இருக்கிறவங்க உள்ள சேர்க்கிறேன், எடப்பாடி பழனிசாமி நீ கட்சியில இருந்தாயிரு இல்லைன்னா உள்ள போ அப்படின்னு ஊழல் வழக்கில் உள்ள தூக்கி போட்டாங்கன்னா கூட அது பாஜகவுக்கு ஒரு தற்கொலை முடிவு. இருக்கின்ற அதிமுக கட்டமைப்பை உடைச்சு விட்டு பாஜக வெற்றி பெற்று விடுமா? அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரோ அதைத்தான் கேட்பாங்க. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மன ஆற்றாமையும், அட பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன்லாம் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார், முன்முயற்சி எடுத்திருக்கின்றார், அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு நிறைய பேரும் பேசுறதுனால அட இந்த செங்கோட்டையனை எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்ம ஒரே ஒரு முறை டெல்லி விசிட் போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி தான் டெல்லியில் இருக்கிறவங்களை பிடிச்சி அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அதுவும் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி இருக்கின்றார் இல்லையா, அவருடைய அறையில தான் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன், அதுக்கப்புறம் ரயில்வே துறை அமைச்சர், அதற்கு பிறகு செங்கோட்டையன் சந்தித்திருக்கின்றார்கள். அங்கே ஏன் போனாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்ம கோலாகல சீனிவாசன் அவர்கள் சொல்றாரு, டெல்லியிலிருந்து அவருக்கு தெரிந்த தகவல் படி நேத்து எலெக்ஷன் நடந்தது. ஆனா அதுக்கு முன்னால் யார் யாரெல்லாம் எப்படி வந்து வாக்களிக்க வேண்டும், நம்முடைய வாக்குகள் ஒன்று கூட சிதறக்கூடாது, எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாஜக எம்பிக்களையும் கூப்பிட்டு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சருடைய அறையில எல்லோருக்கும் ஆலோசனை நடத்தி விவரங்களை எடுத்து சொன்னாங்களாம். அந்த தருணத்துல ஆடா கோயம்புத்தூர்ல இருந்து செங்கோட்டை வந்திருக்காருங்க, சந்திக்கிறீங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது ஒரு மரியாதை நிமித்தமாக கட்சி அலுவலக பணியில் இருக்கின்ற போது அமித்ஷா அவர்கள் வந்து செங்கோட்டையனை சந்தித்தாராம். இது திட்டமிட்ட சந்திப்புலாம் கிடையாதாம். அமித்ஷா பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களை செங்கோட்டையன் என்ன சொல்றாரு என்பது அப்படியே இந்தியில டிரான்ஸ்லேட் பண்றதுக்காக பக்கத்துல வச்சுக்கிட்டாங்களாம். அங்க நிறைய எம்பிக்களும் நிறைய அமைச்சர்களும் வந்து குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிப்பதற்கான ஆலோசனை கூட்டம் என்பதனால நிறைய பேர் இருந்ததுனால செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கின்ற தருணத்துல நிறைய பேர் அங்க வந்திருக்கிறாங்க. இது திட்டமிட்ட சந்திப்புலாம் கிடையாது, அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய சந்திப்புலாம் கிடையாது. நாம கூட கல்யாணத்துக்கு போகின்ற போது அந்த கல்யாணத்துல நம்மை விட பெரிய ஆள் வருகின்ற போது நான் அவங்கள பார்த்தேன் இவங்கள பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் செங்கோட்டையனும் போய் டெல்லியில அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களையும் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இது பெரிய ஒரு சந்திப்பே கிடையாது, இதனால அரசியல் மாற்றங்கள் எதுவும் வராது அப்படின்னு கோலாகல சீனிவாஸ் அவர்கள் சொல்றார். ஸோ அதனால தான் நேற்று பிரச்சார கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி எத்தனை நாளும் கூட்டணியுடைய பலம், கூட்டணி எந்த அளவுக்கு இணக்கமா இருக்கிறது, இந்த கூட்டணி எப்படி வெற்றி கூட்டணி, இவற்றை பற்றி எல்லாம் விரிவா பேசினாரு. அதனால கூட்டணி பற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு மனக்கசப்பும் கிடையாது. நேற்று தெளிவாகவும் குஷியாகவும் இருந்தார். கூட்டத்தை பார்த்த உடனே செங்கோட்டையனுடைய ஒட்டுமொத்த நிகழ்வு மறந்துட்டார்னு நினைக்கிறேன். சரி, இது கூட்டணி தொடர்பாக முதல் விஷயம். ரெண்டாவது செங்கோட்டையனுடைய சர்ச்சை. இந்த சர்ச்சைக்கு இடையில கொங்கு மண்டலத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளர் வருகின்றார்களா, இல்லை மக்கள் ஒன்று திரளுகின்றார்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய வேண்டுகோளை ஏற்காததுனால கொங்கு மண்டலத்தினுடைய மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக மக்கள் யாரும் ஒன்று கூடாத அளவுக்கு தடுத்து விட்டார்களா அப்படின்னு பார்க்கறதாகவும் நான் ஆர்வமாக இருந்தேன். ஆனால் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக யாரும் செங்கோட்டையனுடன் இல்லை. ரெண்டாவது, செங்கோட்டையன் பிரச்சனையானது நேற்று பிரச்சார கூட்டத்தில் எதிரொலிக்கவும் இல்லை. மற்ற மாவட்டங்களை விட நேற்று கொங்கு மாவட்டங்கள்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக குவிந்த கூட்டமானது எக்கச்சக்கம். அதனால செங்கோட்டையனுடைய தாக்கமானது கொங்கு மண்டலத்துல சுத்தமா இல்லை. அவருடைய கழக குரலை கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் நிராகரித்து விட்டார்கள் என்றுதான் நல்லா தெரியுது. ஏன் செங்கோட்டையனுடைய எதிர்ப்பானது மக்கள் மத்தியில இல்லை கொங்கு மண்டலத்தில் என்று சொல்லுகின்ற போது, எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மறைந்ததிலிருந்து அதிமுக பொதுச்செயலாளர் இருக்கின்றார். செங்கோட்டையனே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கொண்டு பல கூட்டங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கின்றார், பல பிரச்சாரங்களை கலந்து கொண்டிருக்கின்றார். ஸோ அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் யாரு, அவரால் அதிமுக எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது, இனி எடப்பாடி பழனிசாமி இல்லாம யார் அங்க கொண்டு வந்து நிறுத்தினாலும் சரி அதிமுக உருப்படாது, அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறாது என்று அங்க இருக்கின்ற மக்களுக்கு நல்லா தெரியுது. அதுலயும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தலைமையில் இருக்கின்ற போது கொங்கு மக்கள் பெருமையா நினைப்பாங்களா, இல்ல குழப்பம் பண்ணுகின்ற செங்கோட்டையன் பின்னாடி இருப்பாங்களா? அதனால தான் செங்கோட்டையனுடைய பிரச்சனையானது கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா நேற்று பிரச்சார கூட்டத்துல எடுபடவே இல்லை. அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு மகிழ்ச்சி தான். நேற்று கிணத்துக்கடவா இருக்கலாம், தொண்டாமுத்தூரா இருக்கலாம், குனியமுத்தூரா இருக்கலாம், கோயம்புத்தூர் கிழக்கா இருக்கலாம், கூட்டம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, அவ்வளவு கூட்டம். உண்மையா நான் கூட அலறி போயிட்டேன். ஏன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கிற இந்த நொடி பொழுதுல எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போறாரு. அதுலயும் செங்கோட்டையன் சொல்லி போட்டாரு, தபார் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா அதில் கலந்து கொள்ளவே மாட்டேன், பிரிந்து சென்றவர்களை சேர்க்கணும், அதான் என்னுடைய உண்மையான கோரிக்கை அப்படின்னு சொல்லுகின்ற போது செங்கோட்டையன் என்னவோ கட்சிக்கு கட்சி நலனுக்கு ஆதரவாக பேசுற மாதிரியும், எடப்பாடி பழனிசாமி கட்சி தோல்வியடைவதற்காக பிரிந்து சென்றவர்களுக்கு எதிராக நிற்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருக்கின்றார். ஊடகமானது செங்கோட்டையன் செங்கோட்டையன் கத்திக்கிட்டு இருக்கிறது. ஸோ இருபத்தி நான்கு மணி நேரம் செங்கோட்டையன் செங்கோட்டையன் கத்தி கொண்டிருக்கின்ற பொழுதும் செங்கோட்டையன் வீட்டுக்கு தினந்தோறும் ஒரு பத்து பேர் வந்து செங்கோட்டையனை சந்தித்து அம்மா ஆதரவாளர்கள், எம்ஜிஆர் ஆதரவாளர்கள், அதிமுக ஆதரவாளர்கள் செங்கோட்டையன் பின்னாடி திரண்டுட்டாங்க அப்படின்னு ஊடகம் ஊதுகின்ற பொழுது உண்மையாகவே வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டம் வரப்போதா இல்லை என்றெல்லாம் பார்த்தேங்க. ஆனால் செங்கோட்டையோட மேட்டர் ஆனது துளி கூட வந்து நேற்று கொங்கு மண்டலத்தில் எதிரொலிக்கவே இல்லை. ஆனால் தாறுமாறான கூட்டம். உண்மையாகவே வந்து இது ஒரு தெருமுனை கூட்டமா என்பதே சந்தேகமா இருக்குது. ஏன்னா இது சரித்திர புத்தகத்துல இடம்பெறுகின்ற அளவுக்கு பெரிய கூட்டமா இருந்தது. அதை மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. சரி, செங்கோட்டையனுடைய பிரச்சனையானது நேற்றைய பிரச்சாரத்துல எடுபடலை. இது ரெண்டாவது பிரச்சனை. மூன்றாவது பிரச்சனை, நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து கொங்கு மண்டலத்துல எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் தொடங்குகின்ற பொழுது கோட்டையில உட்காந்துக்கின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டார். என்ன வெளியிட்டார் என்றால், எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பிரச்சாரத்தை வந்து கொங்கு மண்டலத்திலிருந்து தான் தொடங்குறாரு. ஆனால் கொங்கு மண்டலமானது எப்பவோ திமுக கோட்டையாக மாறி போச்சு. எடப்பாடி பழனிசாமியுடைய தோல்வியானது கொங்கு மண்டலத்தில் இருந்து தான் ஆரம்பமாகிறது. நீங்க ஒன்னா பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி இந்த பிரச்சாரம் எல்லாம் முடிந்து விட்ட பிறகு கொங்கு மண்டலம் காலியா இருக்கும், திமுக பக்கம் வந்து நிற்கும் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. இப்ப செங்கோட்டை வேற வந்து புயலை கலப்புறாரா, அதுலயும் டிடிவி தினகரன் பன்னீர்செல்வம்லாம் வேற என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிட்டாங்களா? ஒருவேளை முதலமைச்சர் சொன்னது உண்மையாகி போச்சோ, மக்கள் இந்த கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கிளம்பிடுவாங்களோ, திமுக தான் ஆதரவாக இருப்பாங்களோ அப்படின்லாம் நினைச்சு பார்த்தேன். ஆனா அப்படி இல்லை. முதல்வர் தான் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை தப்பா கணக்கு போட்டு எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் ஆதரவு விழுந்து போச்சு, இனி அதிமுக கொங்கு மண்டலத்தில் கோவிந்தோ, ஆனா திமுக தான் வந்து பாத்தீங்கன்னா அள்ள போது அதிக சீட்டுகளை அப்படின்னு பேசினாரு. ஆனா என்னைக்கும் கொங்கு மண்டலம் அதிமுகவுக்கு தான் அப்படின்றத நேற்றைய கூட்டமானது நிரூபிச்சது. அது மட்டும் கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரத்துல தன்னுடைய பிரச்சாரத்தை நேற்று தொடங்கினார். ஆனால் ஆளுங்கட்சியா இருக்குது, எக்கச்சக்கமான பணம் வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்த கூட்டம் ரோட் ஷோ நடத்தினாருங்க, பெரிய கூட்டமே இல்லை. அதனால திமுகவுக்கு எதிரான மனநிலையானது நன்றா தெரியுது. அது மட்டும் கிடையாது, காஞ்சிபுரம் என்பது சென்னைக்கு அருகாமையில் இருப்பது. காஞ்சிபுரமும் சென்னையும் திமுக கோட்டைன்னு சொல்லுவாங்க. எப்படி அதிமுக கோட்டை கொங்குன்னு சொல்றோமோ அந்த மாதிரி சென்னையும் காஞ்சிபுரம் திமுக கோட்டை. அந்த இடத்திலே வந்து திமுகவுடைய முக்கிய தலைவர், அடுத்த முதலமைச்சர், அடுத்த கட்சி தலைவர் என்று சொல்லப்படுகின்ற உதயநிதி ஸ்டாலினுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் இல்லை, பிசு பிசுத்து போச்சு, காசு கொடுத்தா கூட வரல போல இருக்குது. ஆனா அந்த உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, அதிமுக வந்த சோதனையானது வேற யாருக்கும் வரக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி முதல் கட்ட பிரச்சாரம், இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை முடிச்சாரு. உடனடியாக அவங்க கூட்டணியில இருந்த ரெண்டு கட்சிகள் வெளியே வந்து விட்டது. இப்போ மூன்றாம் கட்ட பிரச்சாரத்தை நேற்று தொடங்கியிருக்கிறாரு. இந்த கூட்டம் முடிவதற்குள்ளாக, அதாவது மூன்றாம் கட்ட பிரச்சாரம் முடிவதற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸை தனியாக தான் ஓட்டின்னு வரணும் பொழுது, டிரைவர் கூட இருக்க மாட்டார் பொழுது, இருக்கின்ற பாஜகவும் வெளியேறிடும் பொழுது. அப்படிதான் அதிமுகவில் பிரச்சனைகள் இருக்கிறது. ரெண்டு திமுக காரன் சண்டை போட்டுக்கிட்டானா நேராக அறிவாலயம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவான். ஆனால் அதிமுகவில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா டெல்லிக்கு ஓடுவாங்க. இந்த மாதிரியான பரிதாபமான நிலையானது அதிமுக இருக்குது. ஆனால் திமுக வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றாரு. முதல்ல எடப்பாடி பழனிசாமி பாஜக கிட்ட இருந்து மீட்டெடுக்க சொல்லுங்க. ஜெயலலிதா இறந்த பிறகு ஆளுக்கு ஆள் அதிமுகவில் நான் அதிமுக மீட்டெடுக்க போறேன், நீ அதிமுக மீட்டெடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு பாஜக காலில் போய் விழுந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி தான் ஏதோ அதிமுகவுடைய அடையாளமா இருக்கிறாரு.
அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச்செயலாளர் இருக்கணும். அப்பதான் திமுக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாக அமையும். அதனால் எடப்பாடி பழனிசாமி இந்த மூன்றாம் கட்ட பிரச்சாரம் கொங்கு மண்டலத்தில் முடிக்கின்ற பொழுது பாஜகவும் கூட்டணி இருக்காது, இருக்கின்ற உதிரி கட்சிகளும் கூட்டணி இருக்காது. எடப்பாடி பழனிசாமி அந்த பிரச்சார வாகனத்தில் அவர் மட்டும்தான் வரப்போறாரு, அவரு தனித்து விட போறாரு, பொறுத்துருங்க. பரிதாபத்துக்குரிய இடத்துல அதிமுக போச்சுன்னு சொன்னாரு. ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் சொன்ன மாதிரி பரிதாபமான நிலைக்கு தான் போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கொங்கு மண்டலத்துல பிரச்சாரத்துக்கு போறாரு, கூட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். கூட்டம் தாறுமாறா இருந்தது. அந்த கூட்டங்களை பார்க்க பார்க்க தான் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்க திமுக காரங்க. அதில் நம்ம முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் பதினோராம் தேதி பன்னெண்டாம் தேதி கிருஷ்ணகிரிக்கு போறாரு. அங்கே போய் எடப்பாடி பழனிசாமியை எப்படி விமர்சனம் பண்றாருன்னு பார்க்கலாம். மொத்தத்தில் திமுக அதிமுக என்ற இருதுருவ அரசியலானது மீண்டும் வலுப்பெற்றிருக்கிறது. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவார். அதுக்கு பாஜக உறுதுணையாக இருக்கும். குவிந்த கூட்டமே அதுக்கு அத்தாட்சியாக இருந்தது, உண்மைதானுங்க. நேற்றைய கூட்டம் மாநாடு போட்டு வரலைங்க, பொதுக்கூட்டம் போட்டு வரலைங்க, புரியுதுங்களா? தெருமுனை கூட்டம், ஒரு பிரச்சார கூட்டம், அதுலேயும் வாகன பிரச்சார கூட்டம், அதுக்கே அவ்வளோ பேர் வந்து திரண்டு இருக்கின்றார்கள் என்றால் அதிமுக ஆதரவு இல்லாமலா? உங்க கருத்தை சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி. எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்கிறதா? நன்றி நண்பர்களே.